ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மும்பை இந்தியன்ஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா அடி மேலே அடி விழுந்துட்டு இருக்குங்க. கடந்த ஒரு மூணு வருஷத்தில் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னா சிஎஸ்கே ரெண்டு முறை வந்து சாம்பியன் பட்டம் வந்து வாங்கியிருக்காங்க. அதுவே கடந்த ஒரு மூணு வருஷத்தில் மும்பை அப்படின்னு பார்க்குறப்ப ஒரு முறை மட்டும்தான் பிளே ஆஃபுக்கு வந்து அவங்க வந்து வந்தாங்க. ஸோ தொடர்ந்து அந்த மூணு வருஷத்தில் மரண அடி விழுந்த காரணத்தினால தான் சொந்த செலவுலேயே வந்து சூனியம் வச்சுக்கிட்ட மாதிரி கேப்டனை மாற்றினா எல்லாம் சரியாகும் அப்படிங்கிற மாதிரி rohit sharma வந்து கேப்டன் பொறுப்புலேருந்து நீக்கிட்டு hardik pandyaவை கேப்டனாக வந்து கொண்டு வந்தாங்க. அது வந்து ஃபேன்ஸை விடுங்க, டீமில் இருக்க suryakumar yadav, பும்ரா, இசான் கிசான் இந்த மாதிரி பிளேயர்ஸுக்கே பார்த்தீங்கன்னா அது வந்து பிடிக்கல அப்படின்னு தான் வந்து சொல்லணும். சரி, அந்த மாதிரி மாற்றினாங்க, அது வந்து பலன் கொடுத்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் வந்து முழுசாக பலன் கொடுக்கல. காரணம் என்னன்னா hardik pandyaவுக்கு வந்து காயம் வந்து ஏற்பட்டிருக்கு. அதனால அவர் வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லேயே ஆடுவாரா அப்படிங்கிறது வந்து டவுட்டு தான். அப்படி இருக்கிறப்ப ஐபிஎல்ல வந்து hardik pandya வந்து ஆட மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ திரும்ப ரோஹித்தையே வந்து கேப்டனாக போட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் மும்பை வந்து வந்திருக்காங்க. ஆனால் வந்து ரோஹித்தை தூக்குனது அவருக்கே வந்து பிடிக்கல. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவும் நான் வரப்போகிற ஐபிஎல் தொடர்லேருந்து விலக போகிறதா செய்தி வெளிவந்துட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவருக்கு வந்து ஹெரனியா பிரச்சனை வந்து இருக்காம். இதனால வந்து அறுவை சிகிச்சை வந்து பண்ண போறாராம். அறுவை சிகிச்சை பண்ணார் அப்படின்னா ஒரு ரெண்டு மாசம் வந்து அவர் வந்து ஓய்வுல வந்து இருக்கணும். இப்போ வந்து ஐபிஎல் அவர் வந்து ஆடிட்டு அதுக்கப்புறம் வந்து அறுவை சிகிச்சை பண்றது அப்படிங்கிறது கரெக்டாக இருக்காது. ஏன்னா வந்து ஐபிஎல் முடிஞ்ச கையோட டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வந்து வரப்போகுது. டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில ஸ்கை வந்து முக்கியமான ஒரு பிளேயரா வந்து இருக்காரு. அப்போ வந்து ஐபிஎலுக்கு முன்பாகவே அறுவை சிகிச்சை பண்ணிட்டு ரெஸ்ட்ல இருந்தாதான் திரும்ப தேசிய cricket அகாடமியில உடல் தகுதி நிரூபிச்சு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில அவரால் வந்து ஆட முடியும். அப்போ வந்து ஐபிஎல்லை விட டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வந்து முக்கியம் அப்படிங்கிற காரணத்தினால இந்த வரப்போற சீசன்ல ஸ்கை வந்து விலக போறதா செய்தி வெளிவந்துட்டு இருக்கு. அப்போ ஆல்ரெடி பாண்டியா வந்து காலி, இப்போ ஸ்கையும் காலியானார் அப்படின்னா மும்பைக்கு வந்து கடுமையான சிக்கல் வந்து இதனால வந்து ஏற்பட்டிருக்கு. நன்றி.